விசாரணைக்குன்னு இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தேடுதல் வேட்டைக்கு போகும்போது எங்களை முன்ன விட்டு தான் பின்னாடி போலீஸ்.
ஓ, உங்களையும் கூட்டு போவாங்களா?
ஆமாம் ஆமாம், நான்லாம் மேட்ரு கேமில் நான்லாம் ரொம்ப நாள்.
இப்போ உங்களை வச்சு துன்புறுத்துவாங்களா போலீஸ்?
ஆமாங்க, எங்கள் எனக்கெல்லாம் பயங்கர அடி.
ஆமாம் ஆமாம், எல்லாமே.
என்ன பண்ணியிருக்காங்க?
ஏன் உங்கள் அப்பாவை நீங்கள் பிடிச்சி தர வேண்டி தானே, உங்கள் அப்பா பிடிங்க, கருப்பன்னா உங்கள் அப்பாவும் தானே கூட்டாளி. பொம்பளைங்கன்னு பார்க்க மாட்டாங்க, அந்த அளவில் துன்புறுத்துவாங்க. அந்த அலங்காட்டு வழியாக எங்கள் தம்பிங்களை ரெண்டு பேர்த்தையும் நாங்கள் கூட்டிகிட்டு கத்தணும், அப்பா வாங்க,
ம்.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி.
எங்களெல்லாம் சித்திரவதைப்படுத்துகிறாங்க, அம்மாலாம் அடிச்சுவிட்டாங்க, மாமா சித்தப்பா எல்லாத்தையுமே.
நீங்க என்ன கேட்கலையா போலீஸ்ட்ட?
நாங்கள் சின்ன பையங்க அப்போ, நான் நான் சின்ன பையன்.
நாங்கள் அப்போ வந்து தம்பி சின்ன வயசுங்க, நாங்கள் தான் நாங்களாம் அடிபட்டு அம்மா அவங்களாம் ரொம்ப சித்திரவதை.
இவங்கெல்லாம் எல்லாம் கொஞ்சம் அடி பாதிக்கப்பட்டு இந்த பிரச்சனையிலே சேர்த்து
ஆஸ்பத்திரிக்கு
நானாக வந்து வீட்ல
அவங்க
பார்த்துக்கிட்டு என்னால் பண்ண முடியும், என்னால்
ஆறு மாதமா படுக்கையிலே படுத்துக்கிட்டு இருந்தேன்.
எல்லாம் கரண்ட்டு சேக்கெல்லாம் கொடுத்து
செய்ய முடியல.
ம்.
ரொம்ப இன்னுமே முடியாது.
இப்போ காதே சரி,
கரண்ட் ஷாக் கொடுத்தாங்களா?
ஆமாம் ஆமாம், இவங்கெல்லாம்
ஆ
ம்.
ரொம்ப
என்னென்ன பண்ணுவாங்க போலீஸ்?
ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க.
காதே கொஞ்சம் கேட்கறது இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க.
காது கேட்க எனக்கு விவரம் தெரியும், ஒரு எட்டு வயசு தான் ஆகும். துப்பாக்கி ஏன் நெத்தியில் வச்சுக்கிட்டு உங்கள் அப்பா வந்தாரா சொல்லு சொல்லுன்னு அங்கே நிற்க வச்சு, இல்லைன்னா எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க உங்கள் பையனை கொன்னுருவோம்.
இப்போ சின்ன பையனை இது மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி இப்போ அக்கம் பக்கத்துல யாரும் சப்போர்ட்லாம் வர மாட்டாங்களா?
எல்லாமே பயந்துக்கிறாங்க சார், யாருமே வந்து உதவி பண்ணுற அளவுக்கு இல்லை.
இங்கே இவங்களே போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. பக்கத்தில் அதெல்லாம் அங்கே எல்லாம் இருக்கிறவங்க மாமா மச்சான் பெரியம்மா சித்தப்பா அவங்க தான் எல்லாத்துக்குமே அடி. கர்நாடகா போலீஸ் உள்ளே பூந்துருச்சுன்னா யாருமே தர மாட்டாங்க.
தண்ணி தாகமாக இருந்து போய் பக்கத்தில் கேட்டால் கூட தரமாட்டாங்க. அதெல்லாம்
ஒருவேளை அப்பா இறக்கலாம் இப்போ எப்படி இருந்திருக்கும் உங்க குடும்பம், உங்க வாழ்க்கை?
இன்னுமே நான் எங்கள் அப்பாவை தான் நினைக்குவோம், என்னை அப்படி செல்லமாக வளர்த்துனாரு.
தமிழர் கழக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு veerappan தேடுதல் வேட்டையினால உயிரிழந்த ஆறுமுகம் அவர்களோட குடும்பத்தினர் கூட தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். வணக்கம்.
ஆ
வணக்கம்.
முத முதல்ல ஆறுமுகம் ஐயா எப்ப போய் veerappan அவர்களோட இணைஞ்சாங்க?
அவங்க வந்து காட்டில் விவசாயம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆத்தோரமாக விவசாயம் செஞ்சுட்டு இருந்தனால அவங்க ஆத்தோரமாக வந்து துன்புறுத்தி வாங்க நீங்களும் என் கூட வாங்க ஐயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி, எங்கள் அப்பா தெரியாமல் அப்போ போய் சேர்ந்துட்டார். போக வர அப்படி பழக்கத்தினால அரிசி பருப்பு அது இது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அவங்க பழக்கம் ஆனதுனால அவங்க கூடயே போய் ஒரு ரெண்டு மூணு மாதம் இருந்துட்டு வெளியில் வந்துட்டார். வந்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு வர போக இருந்தது தான். கர்நாடகா போலீஸுக்கு பொதுமக்கள் யார் சொன்னாங்கன்னு தெரியலைங்க. சொன்னதுனால அவர் பயந்துக்கிட்டு ஓடிட்டார். மறுபடியும்
அது எந்த வருஷம் இருக்கும் கரெக்டா?
அவர் அவர் இறந்தது வந்து தொண்ணூற்றி மூணில் என்கவுண்டர் பண்ணிட்டாங்க.
தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு
ஓகே.
அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் விவசாயம் பார்த்துட்டு இருக்கும்போது ஜாயிண்ட் ஆகிட்டார்.
அப்போ நாங்கள் சின்ன பசங்க, அது அப்போ இருக்கும்போது விவசாயம் பார்த்துட்டு இருக்கும்போது அவர் அப்படியே போய் ஜாயிண்ட் ஆகிட்டார். போக வர போக வர இருக்கும்போது தான் அப்புறம் வீட்லலாம் அப்படியே வேர்ப்போங்க வேர்ப்பநாடு சேர்ந்துட்டு கூட்டாளி இருக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி அப்புறம் போலீஸ் எல்லாம் ஆறுமுகம் தேட ஆரம்பிச்சிருச்சு.
அப்ப அம்மாக்கு தெரியலையா சரி இது மாதிரி?
இதில் இல்லை அவங்களுக்கு அவ்வளோ இப்போ தான் இப்போ இருக்கிறாங்களே இதே மாதிரி தான் அந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விவரம் விவரம் எதுவுமே இல்லை,
ம்.
நாலேஜ் எவ்வளோ தெரியாது.
நாலேஜ் இல்லை, அது மாதிரி இருக்காங்க. அப்புறம் வர பெரியப்பாவும் போலீஸ் தான், சித்தப்பாவும் போலீஸ் தான்.
ராஜமாணிக்கம், கோபால் அவங்க எல்லாமே. அப்புறம் அவங்க வெவ்வேறு இடத்துல இருந்தது இப்போ மேட்ருக்கு போட்டது தான், உன் தம்பி நீங்களே பிடிங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் ப்ரெஷர் ஓவர் ஆயிடுச்சு. கர்நாடகா போலீஸும் சேர்ந்து ரொம்ப மக்கள்லாம் ரொம்ப சித்திரவதை பண்ணிட்டாங்க. இப்போ நான்லாம் சின்ன பையன்னு வைங்களேன், இதுமாரி இருந்திருந்தா நான்லாம் உயிரோட இருக்கிறேனா இல்லையோ தெரியாது.
அவங்க தம்பிக்கு வந்து ஒரு ஏழு வயசு, சின்ன தம்பிக்கு வந்து நாலு, மூணு முடிஞ்சு நாலு.
அப்போ அது மாதிரி இருக்கும்போது எங்களை எதுவும் அடித்து துன்புறுத்தலை.
எங்கள் அப்பா சாவுக்குள்ள நாலு. நான் ஒன்று ஒருத்தி தான் பெரிய பொண்ணு.
விசாரணைக்குன்னு இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தேடுதல் வேட்டைக்கு போகும்போது எங்களை முன்ன விட்டு தான் பின்னாடி போலீஸ் ஆகி.
ஓ! உங்களையும் கூட்டு போவாங்களா?
ஆமாம் ஆமாம், நான்லாம் மேட்ரு கேமில் நான்லாம் ரொம்ப நாள் சின்ன பொடி பையனாக இருக்கும்போது இப்படி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தேடுதல் வேட்டைன்னு போனால் எங்களை முன்ன விட்டுட்டு தான் துப்பாக்கி எடுத்து முன்னாடி வருவாங்க.
நம்ம நாளும் இருந்தங்க இங்கேயும் அடின்னா பயங்கர அடிங்க.
இப்போ தம்பி அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் கூட்டிக்கிட்டு அலங்காடு ஃபுல்லாக நான் சுற்றணுங்க.
அதுமாரி இருந்தது தான்.
காலையில் இந்நேரத்துக்கு போனோமா சாயந்தரம் ஆறு மணி ஆயிரும்.
அப்புறம்
தண்ணி
நீங்க வரலனாலும் போலீஸ் விட மாட்டாங்க.
இல்லை
விட மாட்டாங்க.
ம்
இல்லை இங்கெல்லாம் வந்து பயங்கரமாக ரங்கசோழம் இங்கெல்லாம் வீட்டெல்லாம் எல்லாம் ரொம்ப.
வீட்டுக்கு வந்துடுவார். இப்போ இந்த வீட்டுக்கு அந்த பக்கம் தான் எங்கள் வீடு இருந்துச்சு. இப்போ நாங்கள் சத்யாநகரம் போயிட்டோங்க.
அது இப்போ கட்டினது இந்த வீடு. அப்போ கூரை வீடு கீழே சாலை தான், சாதாரணமான சாலை.
அப்போ கீழே சாலை வீடுங்க எல்லாம் உடச்சி எல்லாம்
ஓ! வந்து வீட்டெல்லாம் உடைச்சிருவாங்களா?
தீ வச்சுட்டாங்க எல்லாம் பயங்கரமாக அப்போல்லாம் இது பண்ணிட்டாங்க.
வீட்டெல்லாம் உடச்சி எல்லாமே இது தரமட்டமாக செஞ்சிட்டாங்க, குடி இருக்கிறதுக்கு இல்லாமல்.
அது மாரிலாம்.
இப்போ உங்கள வச்சு துன்புறுத்துவாங்களா போலீஸு?
ஆமாங்க, எங்கள் எனக்கெல்லாம் பயங்கர அடி.
ஆமாம் ஆமாம், எல்லாமே
என்ன பண்ணியிருக்காங்க?
ஏன் உங்கள் அப்பாவை நீங்கள் பிடிச்சி தர வேண்டியது தானே, உங்கள் அப்பா பிடிங்க, கருப்பன்னா உங்கள் அப்பாவும் தானே கூட்டாளி, பிடிச்சி தருங்க. இல்லைன்னா அவங்க பயங்கரமாக கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசுவாங்க. பொம்பளைங்கன்னே பார்க்க மாட்டாங்க, அந்த அளவில் துன்புறுத்துவாங்க.
அப்போ உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்?
அப்போ வந்து பதினெட்டு வயசு இருக்குங்க.
பதினெட்டு வயசு ஆச்சு.
ம் ஆ பத்தொம்போது முடியலன்னு சொல்லி உள்ள கேம்புக்குள்ளெலாம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க.
இப்ப அப்ப கொஞ்சம் பெரிய பொண்ணு.
கொண்டு போவாங்க, கையெழுத்து வாங்கிக்குவாங்க. மறுபடியும் இங்கே வீட்லேயும் கொண்டாந்து தம்பிங்களை ரெண்டு பேர்த்தையும் வச்சு வீட்லேயும் விட்டுட்டு போயிடுவார்.
ஓ! உங்களையும் புடிச்சிட்டு போயிட்டாங்களா?
ஆமாங்க, எல்லாமே
எல்லாமே குடும்பத்து
நல்லா நான்
உங்கள கஸ்டடியில வச்சிருந்தாங்களா?
ஆ வச்சுருந்தாங்க.
எத்தன நாள் வச்சிருந்தாங்க?
மூணு மாதம் இருந்தாங்க. எங்கள் அப்பா மூணு மாசமாக கைக்கு சிக்காமையே இருந்ததுனால நாங்கெல்லாம் அழுந்து கதறினதுனால அப்பா வாங்க அப்படின்னு கரெக்டு வழியாக எல்லாம் அந்த அலங்காட்டு வழியாக எங்கள் தம்பிங்களை ரெண்டு பேர்த்தையும் நாங்கள் கூட்டிகிட்டு கத்தணும், அப்பா வாங்க,
ம்.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி
எங்களெல்லாம் சித்திரவதைப்படுத்துகிறாங்க, அம்மாலாம் அடிச்சுவிட்டாங்க, மாமா சித்தப்பா எல்லாத்தையுமே நம்ம சித்திரவதைப்படுத்துகிறாங்க, எல்லாத்தையுமே பிடிச்சிக்கிட்டாங்கப்பா, நீங்கள் வந்தீங்களா தான் எங்களை விடுவாங்க அப்படின்னு சொல்லி கத்தனமா வரமாட்டாங்கப்பா.
அப்ப படிச்சுட்டு இருந்தீங்களா?
எல்லாம்.
அப்போல்லாம் படித்து முடிச்சிட்டுங்க. ஏழாவது வரைக்கும் தான் நான் போனேன். எங்கள் தம்பி பத்தாவது மா படித்து
இந்த பிரச்சனைனால படிப்ப விட்டுட்டீங்களா?
நான் சின்ன பையன்.
சின்ன பையன்லேருந்து செத்தத்துக்கு பின்னாடி பத்தாவது போய் நிறுத்திட்டேங்க.
எங்கள் அப்பா வந்து அப்பா இருந்தால் எங்கள் எங்கள் அம்மாவோட அவங்க அம்மா ஆயா கொண்டு போய் எங்களை வ வளர்த்தி இப்போ பத்தாவது வரையும் படிக்க வச்சது.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு படிப்பு மேலே இது இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அப்புறம் படிக்க வைக்க முடியல.
சரி அவங்க இதில் நம்ம இருந்துட்டு நான் போய் அப்புறம் அப்படியே வேறு தொழிலுக்கு போயிட்டு பொக்லின் ஆப்ரேட்டராக இருக்கேன்.
அதுக்கப்புறம் எப்பதான் அப்பா வந்து போலீஸ் புடிச்சாங்க?
அவர் போலீஸெல்லாம் பிடிக்கல.
போலீஸாகலாம் பிடிக்கலிங்க. நாங்களே கத்தி
போலீஸா புடிக்கல.
பாலவாடி பண்ணாடி மூலியமாக போய் சரண்டர் ஆனார்.
கதறதுனால பண்ணாடி மூலியமாக சரண்டரானது நானே கூட்டிகிட்டு போனது தான்.
அக்கா வந்து
அப்ப அப்பா வந்து உங்கள்ட்ட என்ன சொன்னாங்க?
நான் நேரடியாக போகிறோமா சரண்டர் ஆகிறோம், இதுக்கு மேலே உங்களை எதுவும் செய்ய மாட்டாங்க.
எல்லாம் இப்படிதான் ஆ அப்படின்னு சொல்லிட்டு
தம்பிங்க ரெண்டு பேர், தங்கச்சி மூணு பேர், நீ ஒருத்தி, எனக்கு ஒருத்திக்கு தான் கல்யாணம் ஆயிருந்துச்சிங்க, ஆறு மாதம் தான் ஆச்சு.
ம்.
அதனால் நீ தான் பெரிய பொண்ணாக்குற, நீ எல்லாத்தையும் பார்த்து இது பண்ணிக்கோ, அவங்களாம் சின்ன பசங்க எதுவும் தெரியாது, அம்மாவும் ஒரு ஏமாந்த மாதிரி எதுவும் அதுக்கு புரியாது, நீ உங்கள் வீட்டுக்காரும் சேர்ந்து பிள்ளைங்களெல்லாம் நல்ல முறையாக இது பண்ணிக்காங்க, நான் போய் சரண்டர் ஆகிறேன், இதுக்கு மேலே உங்களை எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, சரண்டராகி அப்படி சாமியில் வர மாதிரி இருந்தால் வந்து இது பண்ணிக்கிறேன், இல்லை என்ன எனக்கு எப்படியோ என் சூழ்நிலை தெரியல அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டோம்ப்பா.
ஆனா முன்னாடியே அப்பா கணிச்சிருந்தாரு. ஆனா
ம் போய் விட்டுட்டோங்க பாலவாடியில்.
அது பண்ணாடி மூலியமாக தான் போய் சரண்டர் ஆனார்.
மையேசு கொளத்தூர் மையேஸ் மில்லு அவங்க எல்லாம் சேர்ந்து தான் அங்கே கொண்டு போய் விட்டோங்க.
ஒரு ஒரு ஒன்றரை மாதம் இருந்தாருங்க தமிழ்நாடுகளில்.
அப்புறம் ஒன்றரை மாதம் மாட்டம் தட்டக்கரையில் அங்கே கொண்டு போய் அந்தியூரில் வச்சுருந்தாங்க.
அப்புறம் தான் கர்நாடகா போலீஸு விசாரணைக்குன்னு கூட்டிகிட்டு போய் என்கவுண்டர் பண்ணிட்டு பாடி கூட கொடுக்கல, பேப்பரில் மட்டும் போட்டுட்டாங்க.
வச்சுருந்து மூ ஒரு ஒன்றரை மாதம் இருக்குங்க. அப்புறம் பிள்ளைங்களை பார்க்கறேன்னு சொல்லி சொல்லி விட்டுருந்தாங்க. போகலான்னு இருக்கெல்லாம் அப்புறம் சுட்டு கொன்று விட்டாங்க.
வந்துட்டாங்க.
பேப்பரில் பார்த்தது தான் இது, பாடிலாம் கூட வரல, எதுவுமே
ஓ, உங்களுக்கு தகவல் கூட சொல்லலையா?
எதுவுமே சொல்லலை.
சொல்ல கிடையாது.
பேப்பரில் பார்த்துட்டு நாங்கள் அதுக்கு தான் வந்து செஞ்சுக்கிட்டு இங்கே இருந்துக்கிட்டோம். அந்த சடலத்தை கூட எங்கிட்ட காமிக்கல.
குற்றவாளின்னு நிரூபித்து தேடும் போது அவ்வளோ சித்திரவதை பண்ணாங்க, அவ்வளோ இது ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டாங்க. அதை பாடி கொண்டு அவர் இறந்த வேட்டி அந்த பாடி கூட கொண்டு வந்து பண்ணல, அதை கண்டுக்கவே இல்லை.
நீங்க என்ன கேட்கலையா போலீஸ்ட்ட?
நாங்கள் சின்ன பையங்க அப்போ, நான் நான் சின்ன பையன், இவங்களும் எல்லாம் கொஞ்சம் அடி பாதிக்கப்பட்டு இந்த பிரச்சனையிலே சேர்த்து
நாங்கள் அப்போ வந்து தம்பி சின்ன வயசுங்க. நாங்கள் தான் நாங்களாம் அடிபட்டு அம்மா அவங்களாம் ரொம்ப சித்திரவதை ஆஸ்பத்திரிக்கு
நானாக வந்து வீட்ல
அவ்வளோ
பார்த்துக்கிட்டு என்னங்க பண்ண முடியும், என்னதும்
ஆறு மாதமா படுக்கையிலே படுத்துக்கிட்டு இருந்தேன்.
எல்லாம் கரண்ட் சேக்கெல்லாம் கொடுத்து
செய்ய முடியுங்க.
ம்
இப்போ
ரொம்ப இன்னுமே வண்டி.
கரண்ட் ஷாக் கொடுத்தாங்களா?
காதே சரி, ஆ
ஆமாம் ஆமாம், இவங்கெல்லாம் ரொம்ப
ம்
என்னென்ன பண்ணுவாங்க போலீஸ்?
ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க.
காதே கொஞ்சம் கேட்கறது இல்லைங்க.
காது கேட்க
சொல்கிறோம்னா
விசாரிச்சதுல என்னம்மா பண்ணுவாங்க?
அதான் வீட்டுக்காரர் எங்கே எங்கன்னு அடிக்க அடி என்ன அடிப்பாங்க.
எங்கன்னு அடிக்கிறது தான்.
அப்புறம் veerappan அதோட veerappan எங்கே இருக்கிறான் எப்படி உங்கள் வீட்டுக்காரருக்கு தெரியுமில்ல, இன்னும் இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அவங்க போனவங்க வந்தவங்கெல்லாம் அப்புறம் என்ன பண்ணுறது?
கர்நாடகா போலீஸ் தாங்க அதிகமாக துன்புறுத்தினது. அடி வந்ததான் அடாதுடி. சின்ன பொம்பளைங்களா இருந்தானா குழந்தைங்களா இருந்தாலும் எதாக இருந்தாலும் போட்டு அடிக்க வேண்டியதான் எல்லாத்தையுமே.
ஓ, குழந்தைங்களை கூட அடிப்பாங்களா?
இப்போ எங்கள் தம்பிங்கெல்லாம் சின்ன சின்ன பசங்க பிடிச்சிட்டு கிள்ளுவாங்க, உங்கள் அப்பா
நான்
ஓ,
வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கிள்ளுவாங்க.
பிடிச்சிக்கின்னு இப்போ எனக்கு விவரம் தெரியும், ஒரு எட்டு வயசு தான் ஆகும். துப்பாக்கி ஏன் நெத்தியில் வச்சுக்கிட்டு உங்கள் அப்பா வந்தாரா சொல்லு சொல்லுன்னு ஆ ஆ
நீங்க எட்டு வயசா இருக்கும்போது துப்பாக்கியே
ஆ
நெத்தியில் வச்சு இதே தான் அங்கே இருக்குது அந்த வீடு, அங்கே நிற்க வச்சு.
நெத்தியில வைப்பாங்க.
இல்லைன்னா எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, உங்கள் பையனை கொன்னுருவோம், நீ சொல்லிடு, உங்கள் வீட்டுக்காரர் வந்திருப்பாங்கல்ல அப்படின்னுவாங்க. அப்போல்லாம் எனக்கு என்னன்னு அந்த பையன்றது எதுவும் தெரியாது, என் பாட்டுக்கு நின்றுக்குவோம், நான் சின்ன பையனாக இருக்கிறேன்ல. அதுமாரி அதுமாரிலாம் அவங்கள பிளாக்மெயில் பண்ணலாம் கேட்டாங்க.
மூ
இந்த கரண்ட் ஷாக் கொடுப்பாங்கன்னு சொன்னீங்க, கரண்ட் ஷாக்னா என்ன பண்ணுவாங்க?
அது ஒரு பொட்டி மாதிரி இருக்குதுங்க, அது சுற்றுவாங்க.
ஆ.
மூக்கு காதுக்கு கைக்கெல்லாம் கொடுத்துருவாங்க.
ஓ, அந்த ஒயர் மாதிரி வச்சு
ம்
ஆ வயர்
சுத்திட்டு
ம் ம் ம்
மாதிரி கிளிப்பு மாதிரி வச்சு அப்படியே காதில் அப்படியே ஆ
இந்த படத்துலலாம் வர மாதிரி.
ஆ ஆ அப்படியே
இப்படி வச்ச உடனே அதை போட்டு சுற்றுனாங்களா அப்படியே கரண்டு ச
அப்படியே ரத்தமெல்லாம் மேலே அடிக்கும் அந்த கரண்ட்டு போட்டவை.
அது பண்ணிட்டு என்ன கேட்பாங்க?
அப்போல்லாம் நம்மளுக்கு புத்தி இல்லைங்க.
ஓ, அப்ப நமக்கு எதுவுமே தெரியாது.
ம் புத்தி மாறி போயிடுது.
அப்ப உங்களுக்கு பயம் வரலையா? இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க, வீட்டுக்கார வர சொல்லிடலாம், இல்ல அவரை கண்டுபிடிக்க என்ன பண்றது?
என்ன பையன் நான் கையெல்லாம் கட்டி போட்டுறாங்களே, கரண்ட் கொடுக்கலாம், கையெல்லாம் கட்டி போட்டுறாங்க. அப்புறமெல்லாம் நம்ம நம்ம புத்தியும் நம்மக்கிட்ட இருக்கிறதில்ல.
அவங்க அம்மா அவங்கெல்லாம் உள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. எங்களை என்னை மட்டும்தான் வெளியே அப்பாவை தேடி புடி அப்படின்னு சொல்லி
இவங்கெல்லாம் ஜெயிலுக்குள்ளேயே வச்சு தாங்க அம்மாவை
ஓ, ஜெயிலே இருந்தீங்களா நீங்க?
இவங்கெல்லாம் எல்லாமே எங்கள் வீட்டுக்காரு
ஆ
வெளியெல்லாம் விடல.
எங்கள் மாமா
என்ன அக்கா இப்போ எங்களை மட்டும் சின்ன சின்னதாக பொடி பசங்களாக இருக்குங்காட்டியும் இப்படி தேடுதல் அதுக்கெல்லாம் போகும்போது எங்களை முன்ன விட்டு அப்படியே கூப்பிட சொல்லுவாங்க, அப்பா அப்பான்னு.
என் கூட விட்டுருந்தாங்க.
நாங்களாம் இந்த ஃபாரஸ்ட் ஃபுல்லாகவே கூப்பிடுவோம், அப்பா எங்கிட்ட வாங்க வாங்க வாங்க.
இப்ப சின்ன பையனை இது மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி இப்ப அக்கம் பக்கத்துல யாரும் சப்போர்ட்லாம் வர மாட்டாங்களா?
எல்லாமே
ஆஹா.
இங்கே இவங்களையே போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க.
பயந்துக்கிறாங்க சார். யாருமே வந்து உதவி பண்ணுற அளவுக்கு இல்லை.
பக்கத்தில் அதெல்லாம் அங்கே எல்லாம் இருக்கிறவங்க மாமா மச்சான் பெரியம்மா சித்தப்பா அவங்க தான் எல்லாத்துக்குமே அடி. கர்நாடகா போலீஸ் உள்ளே பூந்துருச்சுன்னா யாருமே தர மாட்டாங்க.
தண்ணி தாகமாக இருந்து போய் பக்கத்தில் கேட்டால் கூட தரமாட்டாங்க.
ஓ, உங்களுக்கு
ஆமாம்,
ஆ கொடுத்தா
ம்.
ஏன்னா இப்போ இது எல்லாமே அடி, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டவங்க தான் இப்போ இதனால.
கொடுத்த உடனே அவங்கள வந்து ஓ நீங்கள் அந்த பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் செய்கிறீங்களா அப்படின்னு அவங்கள பிடிச்சி
இப்போ உங்களுக்கு தொடர்பு இருக்கா
அதனால ஆ
ஆ அப்படின்னு
அப்படின்னு கேட்டுருவாங்க.
அதனால அவங்க எதுவுமே நம்மளுக்கு இது பண்ணிக்க மாட்டாங்க.
திட்டுவாங்க. யாருமே நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வருவோங்க, எங்கள் வீட்டில் இருந்தால் குடிப்போங்க, இல்லைன்னா ஆற்றோரமாக போய் ஆற்றுலேயும் தண்ணி மொண்டு குடிச்சுப்புட்டு அப்படியே சுற்ற வேண்டியதுதான்.
இப்ப அம்மாவும் ஜெயில இருக்காங்க,
ம்
ஆமாம், எங்கள் வீட்டு ம்
அப்பாவும் இல்ல. அப்ப எப்படிதான் பசங்க நீங்க எல்லாம் வளர்ந்தீங்க?
நாங்கள் எல்லாம் இதே மாதிரி தான் இப்போ இப்படி சுற்றுவோம்.
எல்லாம் சின்ன வயசுல வந்து அப்புறம் நாங்கள் நான் கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்புறம் கேமுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க போலீஸு சாயந்தரம் ஆனால்.
எங்கள் வீட்டுக்காரு எங்கள் மாமா அவங்க எல்லாம் எங்கள் ஆயா அவங்க எல்லாம் சேர்ந்து எல்லாம் கூலிக்கு போகிறதாங்க.
இந்த சம்பவத்தினால உங்க படிப்பு போயிடுச்சு.
ஆ படிப்பு ரெண்டு பசங்களுக்கும் படிப்பு போயிடுச்சு. எல்லாம் வறுமையிலேயே அப்படியே கூலிக்கு போய் அதை சம்பாதிக்கிறது கொண்டாடுறது சாப்பிட்றது அப்படியே இது பண்ணி ஐம்பது ரூபா சம்பளத்துக்கெல்லாம் போய் தண்ணி எடுத்துலாம் சாப்பிட்டுக்கிறாங்க.
சரண்டர் ஆவங்காட்டியும் இந்த அளவுக்கு இருக்கிறோம். அவர் ஒரு வேளை சரண்டர் ஆகலைன்னா அவள் தான் எங்களையும் கொன்றுப்பாங்க, கொன்றுப்பாங்க கண்டிப்பாக.
உங்களையும் கொன்றுப்பாங்கன்னு சொல்றீங்க.
இப்போ நம்ம சரண்டர் ஆகுங்காட்டியும் சரி விட்டுட்டாங்க எல்லாமே. ஒரு வேளை உயிரோடு இருக்கிறாங்க இப்போ.
உயிரோடனாச்சும் இருக்கிறாங்க, இல்லைனாலும் கொன்று இருப்பாங்க.
இதில் எந்த இதுவும் நம்மளுக்கு வந்து உயிர் தான் போச்சே ஒழிய ஒரு நிவாரணம் நிவாரணம் எதையுமே அந்த நான் எதிர்பார்க்கவும் இல்லை. நம்ம நாங்கள் படித்து படிக்கிறது படிச்சு பத்தாவது வரையிலும் அம்மா அப்பா தாயாக தான் படிக்க வச்சது. அதுக்கப்புறம் படிப்பு மேலே அவ்வளோ இது இல்லை. இப்போ நம்ம ஒரு தொழில் கற்றுக்கலான்னு சொல்லி அப்படி வண்டிக்கு போய் அப்படி இதாகி அப்படியே ஏதாவது ஒரு ஒரு அளவுக்கு ஒரு லெவல் போயிட்டுருக்கு.
உங்களுக்கு எப்படி இருக்கும்? அம்மாவும் ஜெயில இருக்காங்க, அப்பாவும் இல்ல, அக்காவும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்ப நீங்க சின்ன ஒரு பத்து வயசுக்குள்ளதான் சொல்றீங்க.
ம்
அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த நேரத்துல?
ஆமாம், எட்டு அந்த நேரத்தில் எனக்கு இந்த குடும்பத்தை நினைக்கக்கூடிய ம மனப்பான்மை இல்லை. அப்போ ஒரு விளையாட்டுத்தனமாகவே அப்படி ஒரு என்ன பண்ணுறது, கொஞ்சம் கஷ்டமும் தான் இருக்கும். அதில் பிரிஞ்சு இருக்கிறாங்க நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாமே. என்ன பண்ணுறது, நம்மளுக்கு தான் பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. போலீஸ் எங்கே இருந்தாலும் போலீஸ் அடிக்கடி இருந்தால் போலீஸ் தான் கூட்டிகிட்டு திரிவாங்க. அப்படின்னும் போது அவங்க போக்கலையே நாமளும் அப்படியே போனது தான். அப்புறம் அப்பா இதெல்லாம் பார்த்துட்டு குடும்பமே இப்படி போயிடுச்சு, என்ன நாம் இப்போ இருந்து என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி எல்லாம் பெரியவங்களும் சொல்லி போய் சரண்டரா ஆறுமுகம் அப்படின்னு சொல்லி பாலவாடி பண்ணாடி மூலியமாக போய் சரண்டர் ஆனார்.
ஆனா அப்பா வந்துட்டு வந்துட்டு போவாங்க வீட்டுக்கு.
ம் அப்போ வந்துன்னா எப்படின்னா இப்படி ஃபாரஸ்ட் இதில்
வீட்டுக்கு இங்கேயே தான் இருந்தாங்க, பிரிஞ்சுக்கிட்டாங்க. வீரப்பங்கோட இருந்து பிரிஞ்சு வந்து வெளியில் எங்கேயும் போக முடியாத அளவில் இவங்க பேர் அதிகமாக இதாயிருச்சு.
கருப்பண்ணன் ஆறுமுகம் இவங்க ரெண்டு பேரும் அந்த இதுலேருந்து இங்கே வந்துட்டாங்க, இப்படி பிரிஞ்சுட்டாங்க.
ஓ, veerappan அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துட்டாங்க.
ஆ பிரிஞ்சு வந்து தான் பிரச்சனையே பெருசாயிருச்சு.
பிரிஞ்சு வந்து தான் அப்புறம் தான் தமிழ்நாடு போலீஸ் வந்து எங்கள் பெரியப்பா கோபாலு ராஜமாணிக்கு இவங்கெல்லாம் வெவ்வேறு ஸ்டேஷனில் இருந்தாங்க.
ம்.
அவங்களெல்லாம் தூக்கி இங்கே மேட்டூர் ஸ்டேஷன்லேயே போட்டாங்க. உங்கள் தம்பியை நீங்களே பிடிங்க அப்படின்னு. அப்புறம் இதான் ரொம்ப ஃபோர்ஸில் ஆயிடுச்சு. அப்போ அப்போ அதுதான் அப்புறம் அப்பாவே போய் சரண்டர் ஆகிருந்தா ஒரு ஒன்றரை மாதம் தமிழ்நாட்டில் வச்சுருந்தாங்க. கர்நாடகா போலீஸ் வந்து விசாரணைக்குன்னு கூட்டிகிட்டு போய் தான் அந்தியூர் தட்டக்கரை தாமரை அந்த வழியே போகும்போது என்கவுண்டர் பண்ணிவிட்டு விசாரணைக்கு veerappan கூட்டாளியை கூட்டிகிட்டு போனாங்க. தப்பி ஓடப்பட்டார், போலீஸார் சுடப்பட்டதுன்னு பேப்பரில் போட்டு பேப்பரில் பார்த்து தான் எங்களுக்கு தெரியும்.
அந்த நேரத்துல உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
என்ன பண்ணுறது, ரொம்ப வருத்தம் தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டுங்களே, இப்போ என்ன பண்ணுறது?
எத்தனை வருஷம் கிட்டத்தட்ட நடந்துச்சு இந்த அப்பாவை தேடுதல்ல உங்களுக்கு குடும்பப்படுத்த ஆரம்பிச்சது வந்து அப்பா இறக்குற வரைக்கும், அதாவது போலீசார்ட்ட சரண்டர் ஆகிற வரைக்கும்.
அப்பாவை ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளே தேடினாங்க.
சரண்டர் ஆகிற வரைக்கும்
தேடின உடனே ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளே வந்து சித்திரவதை பண்ணுவாங்க, வீட்டை தட்டுவாங்க, போலீஸுக்கு வந்து ராவடி பண்ணுவாங்க, கேட்டு போயிடுவாங்க. மறுபடியும் எதுவும் ஒரு ஒரு பத்து இருபது நாளைக்கு வரமாட்டாங்க. இப்படியே இருந்து தொடர்ந்து இருந்தால் கடைசியாக என்ன ஆயிடுச்சு, வி ஆறுமுகனும் கருப்பண்ணனும் வந்து அவங்கள ஃபஸ்ட்டு பிடிச்சா தான் வீரப்பனை பிடிக்க முடியும் அப்படின்றதுனால இதாயிடுச்சுங்க.
அது மாரி ஒரு தேடுதல் இது பண்ணிட்டு இருக்கும்போது பெரியப்பாவே
பண்ணங்களை தான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்துட்டாங்க. அப்புறம் பெரியப்பா அவங்க வேலையில் போலீஸில் இருக்குங்காட்டி அவங்கள வந்து நீங்கள் போய் உங்கள் தம்பி பிடிங்க, உங்கள் சொந்த பந்தம் எல்லாத்தையும் நாங்கள் துன்புறுத்துவோங்க அப்படின்னு சொல்லங்காட்டியும் அவங்க வந்து நாங்களே பிடிச்சி தரோங்கன்னு சொல்லி எங்கள் பெரியப்பா சித்தப்பா வந்துட்டாங்க.
பிடிங்க அப்படின்னும் போது அது
அவங்க வர முடியும், வந்ததும் இப்படி அப்பா வந்தால் சொல்லு அப்படின்னாங்க. அப்பா ஒரு மாதம் மட்டும் எங்களை வந்து பார்க்கவும் முடியல, வரவும் முடியல. வெளியிலேயே ஊருக்குள்ளே யார் பார்த்தாலும் அவங்க அப்பா வந்தாங்க, சாப்பாடு வாங்கினாங்க, போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
எங்கள் வீட்டில் வந்து பிள்ளைங்களை பார்க்க மாட்டாங்க. அப்புறம் அப்போ வந்து அம்மா அவங்கெல்லாம் அம்மா, எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் மாமா, எங்கள் சித்தப்பா ஒன்று எல்லாமே ஜெயிலுக்குள்ளே வச்சிட்ருப்பாங்க. நான் தம்பி மூணு பேர் மட்டும்தான் வெளியில். எங்கள் தங்கச்சி வந்து அது எங்கள் பாட்டி வீட்டில் அது அங்கேயே வளர்ந்ததுனால அங்கேயே இருந்தது, அங்கேயே இருந்ததுனால கண்டுக்கலை.
சின்னதுலேருந்து அங்கே இருந்ததுனால அது போலீஸ் எதுவும் கண்டுக்கல. எங்களை மட்டும்தான் லிஸ்ட் எடுத்து.
அப்புறம் இவங்க தம்பிங்களை நாங்கள் காலையில் கூட்டிகிட்டு போகிறது, சாயந்தரம் வந்து வீட் தேடுறதுக்கு
தேடுறதுக்கு போறது.
ஆமாம் ஆமாம்.
போகிறது. அப்பா அப்பான்னு கூப்பிட்டு அப்பா வரதில்ல. அந்த பக்கம் சைடு ஆற்றுக்கு அந்த பக்கம் இருந்து காதெல்லாம் கேட்டுச்சுன்னு சொன்னாங்க. சண்டை பார்க்கல, நீங்கள் கத்துனதெல்லாம் தெரிஞ்சிச்சு, இப்போ வந்து வர முடியல குட்டியே அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னாங்க.
இருந்தும் வந்து அந்த சூழ்நிலையில அவர் வர முடியல.
இங்கே வந்த உடனே ம்
அவர் ஃபீல் பண்ணார் அப்பா?
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்கள் என்னால் என்னால் வந்து உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையே, நானே நேரடியாக போகிறேன், யாரும் வேண்டாம்
என்ன சொன்னார் அப்பா?
ம்.
அப்படின்னு சொல்லி அவரே நேராக போகிறேன்னு சொல்லி புறப்பட்டுக்கிட்டாரு.
அப்போ உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்பா சரண்டர் ஆக போறாரு அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த நேரத்துல?
அவங்க போகிறான்னு சொன்ன உடனே அப்பா இன்னும் வராரா வரலையே தெரியல, கவலையாக தான்
அப்பையும் கவலை தான் இருந்துச்சு.
பியூர் கவலை தான்.
இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம கவர்மெண்ட்டுக்கு எதிர்ப்பாக நம்ம எதுவும் செய்ய முடியாதில்ல. அப்பா இருந்தாலும் பிரச்சனை, போன போயிட்டா கூட பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா போயிட்டார்.
அதுக்கப்புறம் போலீஸ் வந்து உங்களை எதுவும் பண்றதில்ல அப்பா சரண்டர்
இல்லை, அதுக்கப்புறம்லாம்
எதுவும் பண்ணலை
ஆனதுக்கு அப்புறம்.
எதுவுமே இல்லை, எல்லாமே
சரண்டரானதுக்கு மறுநாள் எதுவும்.
இத்தனை மாசங்களை உங்களை கொடுமைப்படுத்தி கஷ்டப்படுத்துனாங்க.
ம் ஆ
அப்பா அதுக்கப்புறம் சரண்டர் ஆகிட்டாரு.
ஆனது எல்லாமே
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு இறந்துட்டாங்கன்னு தெரிய வரப்ப உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு?
ஒரு ஒன்றரை மாதம் வச்சிட்டு இருந்து
ஓ, ஒன்றரை மாசத்துல இறந்துட்டாங்க.
ஒன்றரை மாதம் அதுக்குள்ளேயே.
ம் ஒன்றரை மாதம் வச்சிட்டு இருந்து மறுபடியும் எங்கள் அப்பா பிள்ளைங்கள பார்க்குறவங்க வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புனார். நாங்கள் போகலான்னு ரெடி பண்ணி துணியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி சட்டை இதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டு இருக்கலாம். அப்போ வந்து ரொம்ப கஷ்டங்க, சாப்பிட்றதுக்கே கஷ்டம். எல்லாமே உடச்சி எல்லாம் வீட்டெல்லாம் எல்லாம் இது பண்ணி விட்டாங்க. அதனால் எங்களுக்கு சாப்பாடு போய் கூலி செஞ்சு சாப்பிட்டா தான். அதனால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியல. சரி ரெடி பண்ணி போகலான்னு இருக்கெல்லாம் அப்பா சுட்டுவிட்டாங்க.
ரெண்டு நாளையிலேயே. அப்புறம் அந்த ப பேப்பர் மூலியமாக வந்ததும் பேப்பர்
ரெண்டு நாள்
பேப்பர் மூலியமாக தான் தெரிஞ்சது.
பார்த்துட்டு அப்புறம் நாம் இங்கே என்ன செய்யணுமோ அது எங்கள் பெரியப்பா அவங்களும் அவங்க பெரியப்பா அங்கே மெத்தையில் கர்நாடகா போலீஸுன்னு சொல்லி எங்கள் அப்பா சுட்டுட்டார்.
ஒரு ஆக்சிடெண்ட்டில் அதில் ஃபயர் பண்ணிட்டாரு எங்கள் அப்பா. பெரியப்பாவை, பெரியப்பான்னு தெரியல, அவர் மெத்த மேலே இருந்தது.
மெத்தையில் படுத்துட்டு இருந்து கர்நாடகா போலீஸுன்னு சொல்லி ஷூட் பண்ணிட்டு
அண்ணனையே சுட்டுட்டாங்க.
ஆ அது அண்ணன்னு தெரியல.
அண்ணனையும் சுட்டுட்டார்.
இப்போ நைட்டில் ரைடுக்கு போனது மெத்த மேலே, அவர் துப்பாக்கி வச்சு படுத்துட்டு இருந்தது.
சுட்டு கத்திட்டு உழுவும் தான், டே தம்பி நான் அண்ணன்டா அப்படின்னு சொல்லி கத்திட்டு உழுவுங்க அப்படின்னா அண்ணனையும் நாம் சுட்டு விட்டோங்களே, இதுக்கு மேலே எது இருக்கணும் அப்படின்னு சொல்லி துப்ப
அதான். ம்
ஆனா அண்ணனுக்கு எதுவும் ஆகல இல்ல,
இல்லை, அவருக்கு கையை
கை கொஞ்சம் அடிபட்டுருச்சு.
கை
உடஞ்சிருச்சு.
ஆ
அடிபட்டுருச்சு, உயிருக்கு அண்ணா எதுவும்.
புல்லட் புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் போட்டதுனால குண்டுங்க போட்டு இந்த கையை இது
ஆ கை இதாயிடுச்சு.
அப்புறம் அண்ணனை சுட்டதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஆ ஆ வேண்டான்னு முடிவு பண்ணி தான் நேராக சரண்டராக வந்ததுங்க. வந்து எங்ககிட்ட சொல்லிவிட்டு நாங்கள் போகிறோம் குட்டி, இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வராது, நான் வந்து பெரியப்பாவை சுட்டுவிட்டோம், உங்களுக்கு வந்து யாருமே எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க, நான் இந்த தப்பு செஞ்சதுனால உங்களை எல்லாத்தையும் ஒதுக்கி தான் வைப்பாங்க அப்படின்னாங்க.
போய் சார்.
அப்புறம் நான் வந்துக்கிட்டு ஏப்பா இவ்வளோ நாளாக இருந்தல்ல, இப்போ ஏன் இந்த தவறு செய்யங்காட்டி தானே எங்களுக்கு ஒரு கெட்ட பேர் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து முப்பத்தி மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகுதுங்க பெரியப்பா வீட்டுக்கு நாங்கள் போகிறதுனால பேச வார்த்தை எதுவும் எதுவுமே இல்லை.
பேச்சுவார்த்தை இல்லை. அம்மா உங்களுக்கு எப்படிம்மா இருந்துச்சு? அப்பா வந்து புடிச்சிட்டு போயிட்டாங்க, சரண்டரும் ஆயிட்டாரு, அத்தனை வருஷம் சேர்ந்தும் நீங்க வாழ முடியல, கஷ்டம் தான்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் இப்படி இறந்தது கூட தெரியாம நியூஸ் பேப்பர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, அது உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருந்துச்சு?
ஆமாங்க. வருத்தமாக தான் இருந்துச்சு. என்ன செய்யறது, ரொம்ப வருத்தம் தான். என்ன பண்ணுறது, எனக்கு எந்த வேலையும் செய்ய முடியறதில்ல இப்போலாம். காதும் கேட்கறதில்ல.
உங்களுக்கு அப்புறமேட்டு எப்படிக்கா இருந்துச்சு? அதுக்கப்புறம் எப்படி ஃபேமிலியை ரன் பண்ண ஆரம்பிச்சீங்க?
அப்புறம் அதுக்கும் பின்னாடி சின்ன தம்பிங்க எங்கள் வீட்டுக்காரர் கல் வேலைக்கு கூலி வேலைக்கு போவாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் அவங்க கல் காட்டுலேயே போட வச்சுக்கிட்டு ஐம்பது ரூபா சம்பளம் ஒரு ஆளுக்கு. தம்பிக்கு வந்து ஐம்பது, அவன் சின்னவனுக்கு வந்து முப்பது ரூபா தான் கொடுக்குறாங்களாம்.
படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு கூட்டு போயிட்டாங்க.
ஆ கூட்டிகிட்டு போய்
ஆமாம் ஆமாம். அப்போ அந்த கல் வேலைக்கு போயிட்டு அப்படியே
முப்பது ரூபா கொடுப்போங்க, இல்லைன்னா உங்கள் சம்பளத்தில் தான் பிடிக்குவோங்கன்னு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க மேஸ்திரிங்க. சரி அப்படி தான் பிடிச்சிக்காங்க, மொத்தத்தில் தொழில் கற்றுக்கிட்டோம், எங்கள் மாமனாரும் இல்லை, நான் தான் நல்லா இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரே வச்சிருந்து கூட அவங்களே கூட்டிகிட்டு போகிறது வேலைக்கு கூட்டிகிட்டு வர்றது, இப்படியே நாங்களே எல்லாம் போட்டு எல்லாம் ஒட்டுக்கா இது பண்ணி சாப்பாடு அது இது செஞ்சுக்கிட்டு நல்லது கெட்டது எல்லாம் நாங்களே செய்வோங்க. செஞ்சு இது பண்ணி ஆ அப்புறம் சரி கொஞ்சம் பெரிய ஆளானாங்க.
சொந்த பந்தம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை.
ஆன வாட்டி அவங்க வண்டிக்கு சரி நீ தொழில் கற்றுக்க வேண்டாம், கூலி கல் வேலையை மண்ணுங்கன்னு அள்ளிக்கிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு எத்தனை நாளைக்கு இருக்குதுன்னு எங்கள் வீட்டுக்காரர் அனுப்பிச்சி விட்டு மறுபடியும் வண்டிக்கு பெரிய தம்பியை கற்றுக்க வச்சு கிளீனராக போய் சாப்பாடு செய்கிறது அது அவங்க சொல்கிற வேலையை கேட்டுட்டு இருந்து தொழில் கற்றுக்கிட்டாங்க. தொழில் கற்றுறதுக்கு முன்னாடி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இது பண்ணதுக்கு முன்னாடி தான் இந்த வீடு நாங்கள் கொஞ்சம் காசு போட்டெல்லாம் சரி தம்பியை அப்படி அப்பா விட்டுட்டு நம்ம கிட்ட சொல்லிவிட்டு விட்டுட்டு செத்துட்டாரே என்ன பண்ண முடியும்னு சொல்லி நாங்களே கடன் கடன் வாங்கி இது பண்ணுங்காட்டி நான் வந்து தம்பிக்கு பெரிய பொண்ணு கொடுத்துருக்குறோம், சின்ன தம்பிக்கு வந்து எங்கள் தங்கச்சி கொடுத்துருக்கு.
ம்
ரெண்டு பேருமே கொடுத்து சரி நம்ம யார் அப்பெல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு போய் அம்மாவும் ஏமாந்த மாதிரி இருக்குது, எங்கே போய் பொண்ணு கிடைக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி நாங்களே கொடுத்து இது பண்ணி அப்படி பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்
அதெல்லாம்
ஒருவேளை அப்பா இறக்கலாம் இப்ப எப்படி இருந்திருக்கும் உங்க குடும்பம், உங்க வாழ்க்கை?
இறகுலாம் நல்லா நல்லா எவ்வளோ பெரிய லெவலில் இருந்திருப்போம், நல்லா இருந்திருப்போம்.
அப்பா இறக்கலைன்னா நல்லா இருந்திருக்கும், நல்லா இருந்திருப்போங்க.
ஒரு சந்தோஷம் தானே.
இல்ல ஒருவேளை veerappan அவர்களோட சேராம இருந்தா எப்படி இருந்திருக்கும்?
சேராம இருந்திருந்தா நல்லா இருந்திருப்பாங்க.
சேராம இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குங்க.
விவசாயம் நல்லா செய்வார்.
அவர் வந்து விவசாயத்துல இருந்து தான் சரி அப்படியே வர போக அப்படி போய் ஜாயிண்ட் ஆகிட்டார்.
ஆத்தோரமாக காடு இருந்ததுனால அங்கே ஓட்டிட்டு இருந்தனால அப்படி போய் ஜாயிண்ட் ஆகிட்டார்.
அப்படி இருந்ததுனால.
அவங்க வந்து துன்புறுத்தி வாங்க போகலான்னு. இல்லைனாலும் இவர் எதுக்கு போகிறாரு, போக மாட்டார்.
இப்போ உங்களுக்கு வந்து அக்கா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் குடும்பமே பார்த்தது.
ஆமாம் ஆமாம்,
ம்
சொல்ல போனா உங்களுக்கு அக்கா தான் இன்னொரு அம்மா மாதிரி.
ஆ
கண்டிப்பாக.
ஒருவேளை அக்கா இல்லைன்னா உங்க லைஃப் எப்படி ஆயிருக்கும்?
இப்போ வாழ்க்கையே அமையிறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ எவ்வளோ பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்கிறேங்க, எல்லாமே நல்லா இருக்கிறோம்.
நாங்கள் வந்து எந்த சித்தப்பன் பெரியப்பன் யார் வீட்டுக்குமே போகிறதில்லைங்க.
இல்லை அவங்க எல்லாமே கொஞ்சம் அதான் இப்படி அப்பா அந்த இதுலேருந்து இப்படி இருந்தால் அவங்க யாருமே எல்லாம் நான் யாருக்கும் இது
வேண்டாம், யார் உதவியும் எதுக்கு. நம்ம அப்பாவே இறந்து போயிட்டாருங்க. அப்பா வேணா போகக்குள்ள சொல்லிவிட்டு போனார், உங்களுக்கு யாருமே உதவி பண்ண மாட்டாங்கம்மா, கடவுள் தான் உங்களுக்கு துணையாக இருக்கும், நீ தான் பெரிய பொண்ணு, நீ தான் எல்லா விவரமும் தெரியுது, நீ தான் அம்மாவும் ஏமாந்த மாதிரி எல்லாத்தையும் நல்ல முறையில் காப்பாற்றி கரை சேர்த்தணும் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர்கிட்டையும் சொன்னார். அவர் ஒரு பயங்கரமான குடிக்காராக தந்தாங்க. அந்த அளவுக்கு அவர் உதவி பண்ணி நல்ல முறையை கொண்டாந்து ஒரு குடும்பம்னு சேர்த்தி விட்டாங்க. நான் இன்னுமே முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. யார் வீட்டுக்கும் போய் எங்கள் அப்பா இல்லை எனக்கு இந்த உதவி வேணும் அந்த உதவி வேணும்னு யாரையுமே கேட்க மாட்டோம்.
ஏன் அழுவுற அழுவும்.
யாருக்கிட்டையுமே போக மாட்டேன். என் வழி என்னமோ நான் தனியாக சம்பாரிச்சு கூட கூலி பண்ணி கூட சாப்பிட்டுக்குவேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்கிறாரு.
ஆனா உண்மையிலேயே வந்து அவங்களாம் கூட சின்ன பசங்க, அம்மா அவ்வளவு கஷ்டம். ஆனா உங்களுக்குன்னு உங்களுக்குன்னு ஒரு வழி இருந்திருக்கும்ல.
எல்லா கஷ்டத்தையும் நான் வந்து அனுபவிச்சது, எல்லா கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சுக்கிறேன். இன்னுமே நான் எங்கள் அப்பாவை தான் நினைக்குவோம், என்னை அப்படி செல்லமாக வளர்த்துனாரு. என் சூழ்நிலையே அப்படி எங்களுக்கு மாறி போச்சு.
அழுவாதீங்க. நன்றி.